உலகத்தில் ஜனத்தொகையில் கேன்சர் இல்லாத ஆளே கிடையாது. எல்லாருக்கும் அது ஒவ்வொரு வேரியஸ் ஒரு இதில் இருக்குது, பேராமீட்டரில் இருக்குது, உள்ள ஏதோ ஒரு ரேஷியோவில் இருக்குது. எப்போ உங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு பலம் குறையுதோ அது கூடுது அப்படிங்கிறது விஷயம். இவருக்கு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும்னா கீமோதெரப்பி கொடுக்கணும். இவருக்கு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இவருடைய வயசு அதிகமாகிடுச்சு, உடம்புல ஹார்ட்டுக்கான பலமும் கம்மியாயிடுச்சு, இவர் டயபெட்டிக்காகவும் இருக்கார். தயவு செய்து அதை அப்படியே விட்டுடுங்க. 72 வயசு ஆயிடுச்சு. அப்போ என்னதான் அதுக்கு தீர்வு? ஒன்றும் கிடையாது. அப்போ எத்தனை காலம் எப்படி அவர் கஷ்டப்படுறது? மிஞ்சி போனால் அவருக்கு ஒரு 6 மாதம் இருக்கலாம். எதில் எந்த குறை இருக்குது, இது எப்படி நிவர்த்தி பண்ணுறது, இந்த சிஸ்டம் எப்படி இதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி பண்ணினா நிறைய பேருக்கு கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இந்த விஷயம் ரொம்பவே பயன்படும்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
இப்போ நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க, நல்ல மாதிரி ரிவ்யூ போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் சார். இப்போ என்னுடைய கேள்வி, இப்போது சமீப காலங்களில் இந்த கடந்த 10 ஆண்டுகளில், இந்த 20 ஆண்டுகளில் பால்வினை நோயின்னு ஒரு காலத்தில் அது ரொம்ப இருந்தது, அது இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போது டயாபெட்டிக்ஸுங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுபோல் அந்த கேன்சருங்கிறதுமே ரொம்ப அதிகமாக இருக்குது சார். இப்போ உங்களுக்கு அது போல் கேன்சர் பேஷண்ட்டு யாராவது வந்து நீங்கள் வந்து எல்லாரும் கைவிட்ட நிலையில் வருவாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க வந்து இது மேல் இந்த மருத்துவத்தின் மீது நம்பிக்கையே வராது. எல்லா மருத்துவ முறைகளையும் பின்பற்றி விட்டு சரி இதையும் முயற்சி பண்ணி பார்ப்போமேன்னு அப்படி வந்தவர்கள் யாரையாவது நீங்கள் வந்து அவர்களுடைய மரணத்தை யாராலும் நிறுத்திட முடியாது, ஆனால் காலத்தை தள்ளி போடக்கூடிய அந்த மாதிரியான வைத்தியம் நீங்கள் பார்த்த மாதிரி யாராவது நினைவில் இருக்கிறார்கள்?
கண்டிப்பாக ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். கேன்சருங்கிறத பொறுத்தவரையும் ஆங்கில மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அறிவுரை, அது ரொம்பவுமே அவசியமானது. உலகம் முழுவதுமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கேன்சர் அப்படின்னு உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணியாச்சா பயப்படாதீங்க. முதல்ல அது வந்து இன்கியூரபிள்னு நினச்சி தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. நம்பிக்கையும் தைரியமும் கேன்சரை டீல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே அவசியம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, விஞ்ஞான மருத்துவ காரணம் என்ன அப்படின்னா, கேன்சர் எப்படி உருவாகுதுன்னா, அந்த கேன்சருக்கான கிருமிகளை நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு மண்டலம்ங்கிறது எதிர்க்கிறத விட்டுடுது, நிறுத்திக்குது. ஏன்னா அது என்கிட்ட இருந்தே உருவானதுங்கிறதுனால இது என்னுடைய சொந்தக்காரன் தான், என்னுடைய உறவினன் தாங்கிற மாதிரி தக்க வச்சுக்குது உடம்புல. பிரச்சனை அதுதான். இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு மண்டலம் தனக்குள்ள உருவாகிற ஒரு நோயை இது நோய் இல்லைன்னு விட்டு வைக்கிறதால தான் கேன்சரே உருவாகுது. இன்னொரு ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. உலகத்துல ஜனத்தொகையில கேன்சர் இல்லாத ஆளே கிடையாது. எல்லாருக்கும் அது ஒவ்வொரு வேரியஸ் ஒரு இதுல இருக்கு, பேராமீட்டர்ல இருக்கு, உள்ள ஏதோ ஒரு ரேஷியோல இருக்கு. எப்போ உங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு பலம் குறையுதோ அது கூடுது அப்படிங்கிறது விஷயம். எங்களை பொறுத்தவரை இதெல்லாம் எங்க வருது? தைரியமா இருங்க, நம்பிக்கையை விட்டுடாதீங்க அப்படிங்கிறது எங்க? மனசுல இருந்து. மனசுக்கு இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் எங்கிருந்து வரணும்? ஆத்மாவிலிருந்து வரணும். உயிர் அழிவற்றது. நாங்க பயன்படுத்துறதே அந்த அழிவற்ற உயிர் சக்தியை தான். அதனால கண்டிப்பா இதை அந்த மாதிரி ஒருத்தருக்கு பயன்படுத்த முடியும், பயன்படுத்தி இருக்கோம். அந்த ஒரு சம்பவம் அதை இப்ப நான் சொல்றேன். ஒரு 71 வயதுல இருக்கிற ஒரு நபர், அவருக்கு வந்து அவர் வந்து திருமணமே பண்ணிக்காதவர், பிரம்மச்சாரி. அவர் ரொம்ப பெரிய ஒரு சமூக சிந்தனையாளர், சமூக சேவைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர். அவருக்கு ரீனல் கார்சினோமான டயக்னோஸ் பண்ணி ரைட் சைடில் கிட்னியை எடுத்துடுறாங்க. கேன்சர்னு வந்து கிட்னியை எடுத்துடுறாங்க. எடுத்து கொஞ்ச நாளில் ஒரு வருஷ காலத்துக்குள்ள அவருடைய லங்ஸில் ஏதோ அவருக்கு பிரச்சனை தெரியுது. அது எப்படி அவருக்கு தெரியுதுன்னா, மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறாரு. கதவை முன்பக்கம் பின்பக்கம் கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு தான் படுப்பார். ஏன்னா ராத்திரி தான் ஆயிடுச்சுன்னா கதவை உடைக்கக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுக்காக, பொழுது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அப்படி தான் படுத்திருப்பார். இருமல் இரும ஆரம்பிச்சார்னா 10 வீட்டுக்கு கேட்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஒரு இருமுறதை பார்க்கும்போது. அவ்வளோ கஷ்டப்பட்டு இருமி ஒரு துளி கபம் வெளியே வரும். அது ஒரு ப்ரௌன் கலர்ல பிளட்டு கலந்து ஒரு மாதிரி சிவப்பு கலர்ல இருக்கும். அவருக்கு நம்ம ஆரம்பித்தோம். அவருக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கும் எங்களுக்கும் பொதுவான எங்களுடைய நண்பர்கள் மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கேன்சர் மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து இவர் வந்து இது மாதிரி கஷ்டப்படுறாரே, ஏதாவது செய்யலாமே அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அவர் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, அவர் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு. அதையும் போக அவரோட வந்து அந்த ரத்தத்தை உடம்புக்கு முழுவதுக்கும் அனுப்பக்கூடிய பலம் இருக்குல்ல ஹார்ட்டுக்கு, அது எஜெக்ஷன் ஃபேக்டர்னு சொல்லுவோம். அதுவே அவருக்கு 30% தான் உடம்புல இருக்கு. நல்ல உயரமானவர், 30% தான் எஜெக்ஷன் ஃபேக்டர் இருக்கு. இவருக்கு இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது, அந்த கிட்னி எடுத்ததுனால அங்கே இருந்த கேன்சருடைய ரிலாப்ஸ் வந்து அவருடைய லங்ஸில் மெட்டஸ்டாசிஸ் ஆகி வலது லங்ஸ்லையும் இடது லங்ஸ்லையும் சின்ன சின்ன கட்டிகளாக போய் உருவாயிடுச்சு. மொத்தம் 5 கட்டி, இங்கே 3 இங்கே 2 அப்படி உருவாயிடுச்சு. அதுதான் வந்து லங்ஸினுடைய அந்த இதை வந்து காற்றை இழுத்து நிரப்பி ரத்தத்தை நல்ல ரத்தமாக மாற்றக்கூடிய அந்த பகுதிகளை இயங்க விட மாட்டேங்குது, அங்கே நிறைய தண்ணி சேருது அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணாங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவருக்கு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும்னா கீமோதெரப்பி கொடுக்கணும், இவருக்கு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, இவருடைய வயசு அதிகமாயிடுச்சு, உடம்புல ஹார்ட்டுக்கான பலமும் கம்மியாயிடுச்சு, இவர் டயபெட்டிக்காகவும் இருக்காரு, தயவு செய்து அதை அப்படியே விட்டுடுங்க, 72 வயசு ஆயிடுச்சு, அப்போ என்னதான் அதுக்கு தீர்வு? ஒன்றும் கிடையாது. அப்போ எத்தனை காலம் எப்படி அவர் கஷ்டப்படுறது? மிஞ்சி போனால் அவருக்கு ஒரு 6 மாதம் இருக்கலாம். ஒரு பல்மனாலஜிஸ்டுடைய ஒப்பீனியன், ஒரு ஆங்காலஜிஸ்டுடைய ஒப்பீனியன் எல்லாமே இதுதான். அவங்களும் ரொம்ப அக்கறை உள்ளவங்க இவர் மேலே. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம இவருக்கு நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், வேறு எதுவுமே வழியே இல்லைன்னு ஆயிடுச்சு. ரிஷிகளும் முனிவர்களும் சொன்னது பொய்யாகாதே, அவங்க இல்லாத தகவலை கொடுக்க மாட்டாங்களே. இந்த சக்தியை புரிந்து கொண்டவன் சிரஞ்சீவி ஆவான்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அவருக்கு நாங்கள் தொடர்ந்து ஒரு வருஷ காலம் தினமும் அவருக்கு நாங்கள் ஹீலிங் பண்ண ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய இருமல் குறைய ஆரம்பிச்சது, தலைவலி குறைய ஆரம்பிச்சது. நாங்கள் போகும்போதெல்லாம் அவர் ஒரு கப்பில் அந்த துப்பி வச்சிருக்கிற கபத்தை வச்சிருப்பார். நாங்கள் கலர் பார்க்கணும்.
கலர்.
ஆமாம், அந்த கபத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளெம்மு விலகிடும், இந்த ப்ரௌனாக இருக்கிற பிளட்டு கண்டென்ட்டு கீழே இறங்கிடும், செடிமெண்ட் ஆகிடும். இப்படியே அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் அவருக்கு எனக்கு தெரிஞ்ச இன்னும் சில ஆயுர்வேத மருத்துவர்கள்ட்ட சொல்லி அவருக்கு ஏதாவது அட்ஜுவண்ட்டாக கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சில ஆயுர்வேத மருந்துகளையும் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ உதாரணத்துக்கு வேம்பு வந்து அதுக்கு ரொம்ப நல்ல மருந்து, இஞ்சி நல்ல மருந்து அப்படின்னு சொன்ன உடனே அது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை, அந்த கேன்சருடைய கிருமிகளை இஞ்சி ஃபைட் பண்ணும் எப்படிங்கிறதுனால அப்படிப்பட்ட கலவைகள்லாம் அந்த ஆயுர்வேத மருத்துவர் கொடுத்து அதையும் இவருக்கு கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு இந்த லங்ஸில் இருமல் நின்று போச்சு, மூச்சு விடுறது மாத்திரம் கஷ்டமாக இருந்ததுன்னு திருப்பி அதே பல்மனாலஜிஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்ந்துருக்கு, அதுக்கு மாத்திரம் ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் ஒரு லங் டேப்பிங் பண்ணி அந்த தண்ணி எடுத்துடலான்னு அந்த தண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தா இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து ஒரு பெட் ஸ்கேன் எடுக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த லங் டேப்பிங் பண்ணுற இடத்துலையே பெட் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது இந்த 2 லங்ஸ்ல இருந்த நாடியூல்ஸ் இல்லை. முக்கியமாக லங்ஸை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்த கட்டிகள் 5 கட்டிகள், அஞ்சுமே இல்லை, அஞ்சுமே இல்லை.
மொத்தம் 5 கட்டிகள் இருந்ததுன்னு சொன்னீங்க. 2 கட்டி இல்லை, 5மே இல்லை.
அந்த லங்ஸில் சுருங்கி விரிஞ்சி காற்றை இழுத்து கெட்ட ரத்தத்தை நல்ல ரத்தமாக மாற்றுற முக்கியமான ஏரியா, அங்கே இருந்த அந்த 5 கட்டிகளையுமே இல்லை. அவங்க ரிப்போர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, இங்கே இருந்த கட்டிகள் இல்லை, அவ்வளோதான். பழைய ரிப்போர்ட்டுக்கும் இந்த ரிப்போர்ட்டுக்கும் அது இல்லை. இப்போ அவருக்கு 79 வயசு ஆகுது. அடுத்த வருஷம் வந்து அவருக்கு 80 வயசு.
8 ஆண்டு காலம். நீ 72 வயசுன்னு சொன்னீங்க, 8 ஆண்டு காலம்,
8 ஆண்டு காலம். ஆமாம், 8 ஆண்டு காலம். அவர் எந்த மருத்துவர், அந்த கேன்சர் சர்ஜன் எந்த மருத்துவர் வந்து 6 மாதம் சொன்னாரோ அவர் வந்து கண்டிப்பாக நான் அந்த ஃபைலை பார்க்கணும், அது ரிசர்ச் பண்ணணும், அவர் எப்படி சரியாச்சு இதை நாங்கள் கண்டுபிடிக்கணும், இந்த ஃபைலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
6 மாசம்தான்.
நாங்கள் அந்த ஃபைலை அவருக்கு கொடுத்துருக்கோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். என்ன இதெல்லாம் வந்து ஒருவேளை நம்ம சமுதாயத்திலையும் நம்ம நாட்டிலையும் ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தி இருந்த மாதிரியான சூழ்நிலையை திருப்பி வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய இன்டகிரேட்டட் மெடிசன்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து பாரதிய பரம்பரையில் இருக்கக்கூடிய ஞானங்கள், மருத்துவ ஞானங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்து எல்லா மருத்துவ முறைகளும் சேர்ந்து ரொம்ப சுருக்கமாக சீக்கிரமாக ஒரு குவிக் டயக்னாசிஸ் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து, எல்லா ஞானங்களையும் சேர்த்து இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க முடிஞ்சதுன்னா இதுக்கான சோதனைகள், பரிசோதனைகள், லேப் டெஸ்ட்டு, ப்ராப்பர் ஒரு ஃபார்மல் ஒரு ஆராய்ச்சி செய்து எதில் எந்த குறை இருக்குது, இது எப்படி நிவர்த்தி பண்ணுறது, இந்த சிஸ்டம் எப்படி இதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி பண்ணினா நிறைய பேருக்கு கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இந்த விஷயம் ரொம்பவே பயன்படும். அதில் சந்தேகமே கிடையாது. இதை போல் இன்னும் 1-2 பேருக்கு பண்ணியிருக்கோம். அது இது சொன்னால் இன்னும் நேரம் எடுக்கும்.
நேயர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.